எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை 18ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து Maths Test Batch வந்து ஸ்டார்ட் ஆகுது குரூப் 2க்காக, ஃபீஸ் 250. அதே மாதிரி நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா குரூப் 2க்காக Tamil batch new book old book start ஆகுது. ஸோ அந்த பேட்ச் பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டவுட் இருக்கவங்க கால் பண்ணி கேட்கலாம், இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணலாம். காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. சரி, இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். 17th July current affairs revision. First question, எந்த மாநிலத்தின் யாக்டன் கிராமம் இந்தியாவின் முதல் டிஜிட்டல் நாடோடி கிராமமாக அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, சிக்கிம் மாநிலம். பிரதமரின் தனதானிய கிருஷி திட்டமானது எத்தனை ஆண்டுகளுக்கு செயல்படுத்தப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, 6 ஆண்டுகள். எந்த ஆண்டுக்குள் நாட்டின் மரபுசாரா எரிசக்தி திறனை 500 ஜிகாவாட்டாக உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, 2030ஆம் ஆண்டு. பிம்ஸ்டெக் துறைமுக மாநாடு எங்கு நடைபெற்றது? Answer option C, Visakhapatnam. தமிழகத்தில் நகர பகுதிகளில் காணப்படும் பாம்புகளை பாதுகாக்க அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய செயலி? ஆன்சர் ஆப்ஷன் சி, நாகம். தேனீக்களின் மூளையை கட்டுப்படுத்தும் கருவியை எந்த நாடு உருவாக்கியுள்ளது? Answer option B, China. இந்தியாவின் முதல் ரோரோ படகு சேவையை எந்த மாநிலம் தொடங்கியுள்ளது? Answer option A, Goa. Prashant Shakti ராணுவ பயிற்சி எங்கு நடைபெற்றது? ஆன்சர் ஆப்ஷன் பி, உத்தரப்பிரதேச மாநிலம். தமிழ்நாடு நாள் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் ஜூலை 18ஆம் தேதி, ஆப்ஷன் பி. 10வது கேள்வி, சர்வதேச நீதிக்கான உலக தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஜூலை 17ஆம் தேதி. சரி, இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். So 18th July current affairs. First question, நாட்டிலேயே தூய்மையான நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்த நகரம் எது? Answer option B, Indore. So இப்போ மத்திய பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்தூர் தான் தொடர்ந்து 8வது ஆண்டாக இந்த தூய்மையான நகரங்கள் பட்டியல், அதாவது கிளீனஸ்ட் சிட்டி இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்கு நம்ம நாட்டிலே. ஸோ தொடர்ந்து 8வது ஆண்டாக இப்போ நம்ம குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் பார்த்தீங்கன்னா தூய்மை கணக்கெடுப்பு, அதாவது ஸ்வச் சர்வேக்ஷான் அப்படிங்கிற கணக்கெடுப்பை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 2024 to 25ஆம் ஆண்டுக்கான கணக்கெடுப்பு. இந்த கணக்கெடுப்பு 2016ஆம் ஆண்டுலேருந்து ரிலீஸ் பண்ணிட்டு வராங்க. இப்போ ரிலீஸ் பண்ண இந்த தூய்மை கணக்கெடுப்பின்படி நம்ம நாட்டிலே மிகுந்த தூய்மையான நகரமாக இந்தூர் நகரம் தொடர்ந்து 8வது ஆண்டாக தேர்வு செய்யப்பட்டிருக்கு.
ஸோ இந்தூர் வந்து மத்திய பிரதேச மாநிலத்தில் இருக்கு. ஸோ இதுக்கான விருதை வந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வழங்கியிருக்காங்க. மொத்தமாக இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பிரிவுல 78 விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வழங்கியிருக்காங்க. அதுல எதன் அடிப்படையில் இந்த நகரம் தூய்மையான நகரம் அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்றாங்க அப்படின்னா குப்பைகளை கையாளுற விதம், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கழிவுகளை அந்த நகரத்துல குறைக்கிறது, நிர்வகிக்கிறது, மறுபயன்பாடு நம்ம ரீயூஸ் பண்றது, அடுத்து ரீசைக்கிள் பண்றது, மறுசுழற்சி செய்யறது, இந்த மாதிரியான விஷயங்களின் அடிப்படையில தான் இந்த நகரம் தூய்மையான நகரம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்வு செய்யறாங்க. அதன்படி இப்போ இந்தூர் தான் நம்ம நாட்டிலே தூய்மையான நகரமாக ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. அடுத்து அம்பிகாபூர், சத்தீஸ்கர் மாநிலத்தின் அம்பிகாபூர் செகண்ட் பிளேஸ்ல இருக்கு. கர்நாடகாவின் மைசூர் வந்து தூய்மை நகரங்கள் பட்டியலில் தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் இந்த தூய்மை கணக்கெடுப்புல இன்னொரு ஒரு கேட்டகரியை இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க புதுசா. அது என்னன்னா சூப்பர் ஸ்வச் லீக் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி. இந்த சூப்பர் ஸ்வச் லீக் அப்படிங்கிறது என்னன்னா தொடர்ந்து தூய்மையான விஷயங்கள்ல முக்கிய பங்களிப்பு ஆற்றக்கூடிய நகரங்கள் இதுல வந்து இடம்பெறுது. அதன்படி முதல் இடத்துல இந்தூர் இருக்கு, செகண்ட் பிளேஸ்ல குஜராத்துடைய சூரத் இருக்கு, தேர்ட் பிளேஸ்ல நவி மும்பை இருக்கு, மகாராஷ்டிரா மாநிலத்துடைய நவி மும்பை. நெக்ஸ்ட் அதே ஸ்வச் லீக் பிரிவுல பாத்தீங்கன்னா 3 லட்சத்துல இருந்து 10 லட்சம் வரைக்கும் அந்த குறைவான மக்கள் தொகை கொண்ட நடுத்தர மக்கள் தொகை கொண்ட நகரங்களை பார்க்கும்போது நொய்டா ஃபர்ஸ்ட் பிளேஸ் இருக்கு, சண்டிகர் செகண்ட், தேர்ட் வந்து மைசூர் இருக்கு. அடுத்து கேபிட்டல், நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா 28 மாநிலங்கள்ல தலைநகரங்கள் இருக்கு இல்லையா? ஸோ அந்த கேபிட்டல் கேட்டகரியில பொறுத்த வரைக்கும் தூய்மையான தலைநகரமாக போபால் இருக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல. அதிகமான வளர்ச்சி அடையக்கூடிய நகரமாக நம்ம சென்னை வந்து தமிழ்நாட்டுடைய சென்னை இடம்பெற்றிருக்கு. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஏன்னா தமிழ்நாட்டிலேருந்து ஒரு நகரம் இடம்பெற்றிருக்கனால நம்ம கம்பல்சரி பார்க்கணும். அடுத்து மக்களின் நன்மதிப்பு பெற்ற நகரங்கள்ல ராஞ்சி இடம்பெற்றிருக்கு. புதிய திட்டங்களை செயல்படுத்துறதுல மும்பை, திடக்கழிவு மேலாண்மையில சிறந்த நகரமாக சண்டிகர் வந்திருக்கு. அடுத்து நெக்ஸ்ட் ஸ்வச் சாகர் பிரிவு, 10 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட தூய்மையான நகரங்களுக்கான ஸ்வச் சாகர் பிரிவுல குஜராத் மாநிலத்துடைய அகமதாபாத் ஃபர்ஸ்ட் பிளேஸ், மத்திய பிரதேச மாநிலத்துடைய போபால் செகண்ட், தேர்ட் வந்து லக்னோ. இப்போ ரீசன்ட் நியூஸ், அசைவ உணவுகளை தடை செய்த உலகின் முதல் நகரம் எதுனா பாலிதானா. அடுத்து உலக கைவினை நகரமாக ஸ்ரீநகர் அறிவிக்கப்பட்டிருக்கு. இசை நகரமாக யுனெஸ்கோனால குவாலியர் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவிலே யாசகர்கள் இல்லாத முதல் நகரம் எது அப்படின்னா அது இந்தூர். இரண்டாவது கேள்வி, சமீபத்தில் மேம்படுத்தப்பட்ட ஆகாஷ் பிரைம் ஏவுகணையை இந்தியா எங்கு வெற்றிகரமாக சோதனை செய்தது? Answer option C Ladakh. So லடாக்ல சீன எல்லையில தான் இப்போ நம்ம DRDO, defence research and development organisation, மத்திய பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பான DRDO வந்து லடாக்கோடைய சீன எல்லையில பார்த்தீங்கன்னா இந்த மேம்படுத்தப்பட்ட டெவலப் பண்ண ஆகாஷ் பிரைம் ஏவுகணையை டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆகாஷ் ஏவுகணை அப்படிங்கிறது வான் இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடிய ஏவுகணை ஆகாஷ் பிரைம் அப்படிங்கிறது. ஸோ அதை டெவலப் பண்ணி இப்போ ஆகாஷ் பிரைம் ஏவுகணையை நல்ல உயரமான 4500 மீட்டருக்கும் உயரமான இடத்துலேருந்து ஒரு இலக்கை தாக்கும் வகையில் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க இப்போ ரீசெண்டாக. ஸோ இந்த ஏவுகணை வந்து 4500 மீட்டருக்கும் உயரமான இடத்துலேருந்து இலக்கை நோக்கி இதை லான்ச் பண்ண முடியும். ஸோ வான் இலக்குகளை தாக்கி அளிக்கக்கூடிய ஒரு ஏவுகணை தான் ஆகாஷ் பிரைம். ஸோ இதை வந்து டிஆர்டிஓ தான் வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க இந்த ஏவுகணையை. மற்றும் இதை யார் தயாரிச்சிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா பிடிஎல்லும் பிஇஎல்லும். பிடிஎல் அப்படின்னா பாரத் டைனமிக்ஸ் லிமிடெட் நிறுவனம், பிஇஎல் அப்படின்னா பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் நிறுவனம். ரெண்டு நிறுவனங்களும் இணைந்து தான் இதை வந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த ஆகாஷ் பிரைம் ஏவுகணை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இராணுவத்தில் 2009லேருந்தே பயன்பாட்டில் இருக்கு. இப்போ மேம்படுத்தப்பட்ட ஆகாஷ் பிரைம் ஏவுகணை லடாக்ல சீன எல்லை பகுதியில் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஏவுகணை மூலமா 60 கிலோ வெடிகுண்டுகளை வந்து சுமந்து செல்ல முடியும். அது மட்டும் இல்லாம 45 கிலோமீட்டர் வரைக்கும் இது பாய்ந்து தாக்கும் திறன் கொண்டது அப்படின்னு சொல்லியும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக பெஹல்காம் தாக்குதல் நடந்துச்சு இல்லையா? அதாவது பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் பெஹல்காம்ல, ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பெஹல்காம்ல தாக்குதல் நடத்திருப்பாங்க. 26 சுற்றுலா பயணிகள் அதில் உயிரிழந்திருப்பாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். அதுக்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூரை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா ஆகாஷ் ஏவுகணை அப்படிங்கிறத யூஸ் பண்ணாங்க. அதுவும் குறிப்பிடத்தக்கது. Recent news. So இப்போ சமீபத்தில் பார்கவஸ்திரம், அதாவது ட்ரோன் எதிர்ப்பு அமைப்பான பார்கவஸ்திரம் ஒடிசால டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய இஸ்ரோ விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் கிரியோஜெனிக் என்ஜின் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து நீண்ட தூர இலக்கை குறிவைத்து தாக்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பலுக்கான நீர்மூழ்கி எதிர்ப்பு ராக்கெட்டான எரேசர் ராக்கெட் இப்போ ரீசெண்டாக லட்சத்தீவுல கவராத்தில வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஐஎன்எஸ் சூரத் போர்க்கப்பல்லேருந்து ஒரு மிசைலை லான்ச் பண்ணி இப்போ ரீசெண்டாக அரபிக்கடலில் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நாக்மார்க் 2 அப்படிங்கிற பீரங்கி எதிர்ப்பு ஏவுகணையானது பொக்ரான், ராஜஸ்தான்ல பொக்ரான்ல டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ட்ரோன்களை ஒரு செகண்ட்ல அழிக்கக்கூடிய லேசர் ஆயுத அமைப்பானது இப்போ ஆந்திரால டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கொஸ்டின், மாற்றுத்திறனாளிகளுக்கான இலகுவான சக்கர நாற்காலியினை எந்த ஐஐடி உருவாக்கி உள்ளது? Answer option C, Chennai IIT. So இப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கான வீல் சேர், அதாவது லைட் வெயிட்டான வீல் சேரை வந்து இப்போ சென்னை ஐஐடி உருவாக்கியிருக்கு. இலகு ரக வீல் சேர். ஸோ இலகு ரக லைட் வெயிட்னு பார்க்குறோம். எவ்வளோ கேஜி அது எடை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 9 kg, 9 kilo எடை கொண்ட இலகுவான மாற்றுத்திறனாளிகளுக்கான சர்க்கரை நாற்காலி உருவாக்கியிருக்காங்க. அந்த சர்க்கரை நாற்காலியோட பேர் வந்து YD1. YD1 அப்படிங்கிற பேர்ல தான் இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் உள்நாட்டிலே இலகுவான இந்த சக்கரை நாற்காலி அப்படிங்கிறது உருவாக்கியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பர்சன், இப்போது அவங்களுக்குனே ஒரு பர்சன் இருக்காங்கன்னா அவங்களுக்குனே பிரத்யேகமாக இதை வடிவமைக்க இந்த சேரானது வடிவமைச்சிருக்காங்க, வீல் சேர் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ICMR வழிகாட்டுதலின்படி தான் சென்னை ஐஐடி வந்து உருவாக்கியிருக்காங்க. அதாவது சென்னை ஐஐடியில் இருக்கக்கூடிய மறுவாழ்வு ஆராய்ச்சி மற்றும் சாதன மேம்பாடு, அதை தான் rehabilitation research and device development TTK centre, IIT மெட்ராஸுடைய TTK centre மற்றும் ஸ்டார்ட் அப் கம்பெனியான த்ரீ மொபைலிட்டி அந்த நிறுவனத்தோட இணைஞ்சு தான் இந்த ஒரு வீல் சேரை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக ஒரு குறிப்பிட்ட நபருக்காகவே பிரத்யேகமாக வடிவமைச்சு லைட் வெயிட்ல வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ துல்லியமாக கட்டமைக்கப்பட்ட மோனோ டியூப் ரிஜிட் ஃப்ரேம் சர்க்கரை நாற்காலி இது.
ரீசன் நியூஸ், இந்தியாவின் முதல் உள்நாட்டு MRI scan இயந்திரமானது தில்லி எய்ம்ஸ்ல நிறுவப்பட்டிருக்கு. இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் புற்றுநோய் மரபணு தரவுதளமானது சென்னை IITனால உருவாக்கப்பட்டிருக்கு. முதல் ஹைப்பர்லூப் சோதனை பாதையானது சென்னை IITனால உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த சோதனை பாதை எவ்வளோ நீளத்திற்கு அமைச்சிருக்காங்க? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். கர்ப்பகால உயர் ரத்த அழுத்தத்தை கண்டறிவதற்காக பயோ சென்சார் வந்து IIT Chennai ரீசனாக உருவாக்கியிருக்காங்க. நான்காவது கேள்வி, நேட்டோ கூட்டமைப்பில் இடம்பெறாத நாடு எது? Answer option C India. So NATO கூட்டமைப்பு, நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன், வட அத்லாந்திய ஒப்பந்தமைப்பு, இதில் 32 நாடுகள் இருக்கு. அதில் நம்ம இந்தியா கிடையாது. பெல்ஜியம், நெதர்லாந்து, ஜெர்மனி, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் வந்து நேட்டோல இருக்கு. சரி கவனிங்க, ரஷ்யாவுடன் வர்த்தகம், அதாவது இப்போ நேட்டோ நாடுகள் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா ரஷ்யாவோட தொடர்ந்து வர்த்தகம் பண்றாங்க அப்படின்னா இந்தியா மீது பொருளாதார தடையானது விதிக்கப்படும் சொல்லிட்டு இப்போ நேட்டோ அமைப்பு நாடுகள் தெரிவிச்சிருக்கு. ஸோ இந்தியா பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தமாக இறக்குமதி செய்கிறோம் இல்லையா வெளிநாட்டிலேருந்து கச்சா எண்ணெய், அதில் 42% வந்து ரஷ்யா கிட்டேருந்து தான் நம்ம இறக்குமதி செய்கிறோம். ஸோ ரஷ்யா கிட்டேருந்து மலிவான விலையில கிடைக்குது. ஏன்னா பல்வேறு நாடுகள், உலக நாடுகள் பார்த்தீங்கன்னா ரஷ்யா மீது பொருளாதார தடை விதிச்சிருக்காங்க. அதனால ரஷ்யா குறைந்த விலையில அவங்க கச்சா எண்ணெயை வந்து விற்பனை செய்கிறாங்க. அதனால குறைந்த விலையில $60 நம்ம ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெயானது பெறப்படுகிறது. ஸோ ஜூலை மாத நிலவரப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு சுமார் 20.8 லட்சம் பீப்பாய் கச்சா எண்ணெய் ரஷ்யா கிட்டேருந்து நம்ம இறக்குமதி செய்கிறோம். மொத்த இறக்குமதியில் 42% ரஷ்யா கிட்டேருந்து மேற்கொள்ளப்படுகிறது. ஸோ தொடர்ந்து மேற்கொண்டா பொருளாதார தடை விதிக்கப்படும் இந்தியா மீது அப்படிங்கிற மாதிரி நேட்டோ நாடுகள் தெரிவிச்சிருக்காங்க. அதை வந்து நம்ம இந்தியா புறக்கணிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, NATO North Atlantic Treaty Organisation இதோடைய தலைமை பொறுப்பு போன வருஷம் அமெரிக்கா வகுத்திருந்தது, இந்த வருஷம் நெதர்லாந்து, அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா துருக்கியில நடத்தப்படும். அடுத்து நேட்டோ எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 1949ஆம் ஆண்டு ஏப்ரல் 4ஆம் தேதி. இதோட பொதுச் செயலாளர் யார் அப்படின்னா மார்க் ரூட். அடுத்து தலைமையகம் பெல்ஜியம் நாட்டின் பிரசல்ஸ்ல இருக்கு. 32 நாடுகள் இதுல உறுப்பு நாடுகளா இருக்கு. இது ஒரு இராணுவ கூட்டணி தான் இந்த நேட்டோ நாடுகள் அப்படிங்கிறது. ஐந்தாவது கேள்வி, சர்வதேச கூட்டுறவு சங்கங்கள் ஆண்டு. ஆன்சர் 2025ஆம் ஆண்டு தான் சர்வதேச கூட்டுறவு சங்க ஆண்டாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் இயர் அப்படின்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்றோம். 2023ஆம் ஆண்டு கூட சிறுதானியங்கள் ஆண்டாக செலிப்ரேட் பண்ணோம். அந்த மாதிரி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சர்வதேச கூட்டுறவு ஆண்டாக, கூட்டுறவு சங்கங்கள் ஆண்டாக அறிவிச்சிருக்காங்க. International year of cooperation celebrate பண்றோம். ஸோ அதையொட்டி இப்போ ரீசனாக ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. அதில் பேசிய போது மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியா உலகின் 4வது மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக உருவெடுத்திருக்கு. அடுத்து 27 கோடி பேர் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வறுமையிலேருந்து மீட்கப்பட்டிருக்காங்க. அடுத்து 40,000 புதிய கூட்டுறவு சங்கங்கள் அப்படிங்கிறது இந்தியாவில் நிறுவப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான விஷயங்களை அவர் சொல்லியிருப்பாரு.
நெக்ஸ்ட் ரீசன்ட் நியூஸ், 2022ஆம் ஆண்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சர்வதேச கண்ணாடி ஆண்டாக செலிப்ரேட் பண்றோம். அது மட்டும் இல்லாம பன்னாட்டு மீன்பிடி மற்றும் மீன் வளர்ப்பு ஆண்டாகவும் 2022 செலிப்ரேட் பண்ணப்படுது. அடுத்து 2023 வந்து சர்வதேச சிறுதானிய ஆண்டாக கொண்டாடப்பட்டது. 2024 சர்வதேச ஒட்டக ஆண்டு, 2025 வந்து சர்வதேச பனிப்பாறைகள் பாதுகாப்பு ஆண்டு, அதே 2025 குவாண்டம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆண்டாக அறிவிக்கப்பட்டிருக்கு. நம்ம இந்தியாவில் 2025 பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு அமைச்சகத்தினால சீர்திருத்த ஆண்டாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து 2026ஆம் ஆண்டு வந்து சர்வதேச பெண் விவசாயிகள் ஆண்டாகவும், 2027 சர்வதேச நிலையான மற்றும் நெகிழ்திறன் சுற்றுலா ஆண்டாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. 2029 சர்வதேச சிறுகோள் விழிப்புணர்வு மற்றும் கோள் பாதுகாப்பு ஆண்டாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்த ஆறாவது கேள்வி, இந்தியாவின் சொந்த விண்வெளி நிலையத்தின் பெயர்? Answer option B, Bharat. So இப்போ 2035 பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு சொந்தமான ஒரு விண்வெளி நிலையமானது அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க விண்வெளியில. ஸோ அதுக்கு பாரத் அப்படிங்கிற பெயரானது சூட்டப்படும் சொல்லியிருக்காங்க. பாரதிய அந்தரிக்ஷா ஸ்டேஷன் அப்படிங்கிற பேர்ல அந்த விண்வெளி நிலையம் நிறுவப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது 2035க்குள்ள பாரத் விண்வெளி நிலையமானது விண்வெளியில அமைக்கப்படும். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, ரஷ்யா இந்த மாதிரி ஒரு 5 விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனங்களோட ஒத்துழைப்போட இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் வந்து இயங்கிட்டு வருது, சர்வதேச விண்வெளி நிலையம். அதை அடுத்து சீனா பார்த்தீங்கன்னா தனக்குன்னு சொந்தமாக ஒரு விண்வெளி நிலையத்தையும் அமைச்சிருக்கு. அதோட பேர் வந்து டியாங்காங். ஸோ இதை அடுத்து இந்தியாவுக்குன்னு சொந்தமாக பாரத் அப்படிங்கிற பேர்ல விண்வெளி நிலையம் 2035 அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்து ககன்யான் திட்டம் 2027ஆம் ஆண்டு இஸ்ரோனால செயல்படுத்தப்பட இருக்கு. ஸோ மனிதர்களை விண்ணுக்கு அனுப்புவதற்கான திட்டம் தான் ககன்யான் திட்டம். ஸோ இந்த திட்டத்துக்கு அப்புறமா 2035 பாரத் விண்வெளி நிலையமானது அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆக்சிம் 4 திட்டத்துல நம்ம இந்திய வீரர் சுபான்சு சுக்லா இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கும் சென்றுட்டு வந்திருக்காரு. அந்த ஆக்சிம் 4 திட்டம் பற்றி கூட நம்ம ஃபுல் வீடியோ தனியாக செப்பரேட்டாக போட்டிருக்கோம், பார்க்காதவங்க நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ ஏழாவது கேள்வி, எந்த மாநிலத்தில் வீடுகளுக்கு 125 யூனிட் இலவச மின்சாரம் வழங்கப்பட உள்ளது? Answer option C, Bihar. So பார்த்தீங்கன்னா இப்போ பீகார்ல அங்கே உள்ள வீடுகளுக்கு பார்த்தீங்கன்னா 125 யூனிட் மின்சாரமானது இலவசமாக வழங்கப்படும் சொல்லிட்டு அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் அறிவிச்சிருக்காரு. ஸோ இந்த திட்டமானது வர ஆகஸ்ட் 1லேருந்து அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமீபத்துல தான் பீகார்ல பெண்களுக்கு வந்து 35% இடஒதுக்கீடு அரசு வேலை வாய்ப்புல வழங்கப்படும்னு அறிவிச்சிருப்பாங்க. அதை அடுத்து இப்போ 125 யூனிட் மின்சாரம் இலவசமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. பீகாருடைய முதலமைச்சர் யாருன்னா நிதிஷ்குமார். அவர் வந்து ஐக்கிய ஜனதா தள கட்சியை சேர்ந்தவர். கவர்னர் யாருன்னா ஆரிஃப் முகமது கான். கேபிட்டல் வந்து பாட்னா. எட்டாவது கேள்வி, சமீபத்தில் ஓய்வை அறிவித்த அதிதி சௌஹான் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கால்பந்து. ஸோ அதிதி சௌஹான் வந்து இந்திய கால்பந்து வீராங்கனை. இப்போ அவங்க கால்பந்துலேருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இவங்க தான் ஐரோப்பிய தொழில்முறை கால்பந்து போட்டியில களம் கண்ட இந்தியாவின் முதல் வீராங்கனை. தெற்காசிய சாம்பியன்ஷிப் போட்டியில பார்த்தீங்கன்னா 2012, 16, 2019 இந்தியா சாம்பியனா இருக்கும். அந்த அணியில இவங்க இடம்பெற்றிருக்காங்க. அடுத்து இந்திய சீனியர் அணிக்காக பார்த்தீங்கன்னா இந்த அதிதி சௌஹான் வந்து மொத்தமாக 57 ஆட்டங்கள்ல வந்து களம் கண்டிருக்காங்க.
ஒன்பதாவது கேள்வி, சர்வதேச நெல்சன் மண்டேலா தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூலை 18ஆம் தேதி. ஆப்ஷன் டி, ஜூலை 18 தான் இந்த சர்வதேச நெல்சன் மண்டேலா தினமானது செலிப்ரேட் பண்றோம். ஸோ நெல்சன் மண்டேலா அவர்களை பத்தி பார்த்தோம்னா தென்னாப்பிரிக்காவுடைய முதல் கருப்பின அதிபர் தான் நெல்சன் மண்டேலா. இவர் 1994லேருந்து 99ஆம் ஆண்டு வரைக்கும் அதிபராக இருந்திருக்காரு. ஸோ இவர் தென்னாப்பிரிக்கால பார்த்தீங்கன்னா நிறவெறிக்கு எதிராக போராடி 27 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அவர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. ஸோ அவர் வெளில வந்ததுக்கு அப்புறமாக முதல் கருப்பின அதிபராக தென்னாப்பிரிக்கால 1994லேருந்து 99ஆம் ஆண்டு வரைக்கும் வகுத்திருக்காரு. ஸோ இவருடைய பிறந்த நாள் தான் இந்த சர்வதேச நெல்சன் மண்டேலா தினமாக செலிப்ரேட் பண்றாங்க ஜூலை 18ஆம் தேதி. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, இவருக்கு 1993ல அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கு. 1990ல நம்ம இந்தியாவுடைய மிக உயரிய விருதான பாரத் ரத்னா விருதானது வழங்கப்பட்டிருக்கு. அது கேள்வி, சென்னை ஓபன் WTA மகளிர் 250 டென்னிஸ் போட்டி எங்கு நடைபெற உள்ளது? Answer option B Nungambakkam. So நுங்கம்பாக்கத்துல தான் இப்போ வந்து சென்னை ஓபன் WTA மகளிர் 250 டென்னிஸ் போட்டியானது நடைபெற இருக்கு. ஸோ அங்கே நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மைதானத்தில் உள்ள ஒரு வளாகத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு கேம்பஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்திய ஜாம்பவான் விஜய் அமிர்தராஜ் பெயரானது சூட்டப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஷார்ட் நியூஸ், இந்தியாவில் உள்நாட்டு விமான பயணிகளோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தில் 1.38 கோடியாக உயர்ந்திருக்குன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நாட்டிலேயே தூய்மையான நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்த நகரம் எது? Answer option B Indore. சமீபத்தில் மேம்படுத்தப்பட்ட ஆகாஷ் பிரைம் ஏவுகணை இந்தியா எங்கு வெற்றிகரமாக சோதனை செய்தது? Answer option C Ladakh. மாற்றுத்திறனாளிகளுக்கான இலகுவான சக்கர நாற்காலியினை எந்த IIT உருவாக்கியுள்ளது? Answer option C Chennai IIT. NATO கூட்டமைப்பில் இடம்பெறாத நாடு எது? Answer option C India. சர்வதேச கூட்டுறவு சங்கங்கள் ஆண்டு? ஆன்சர் 2025ஆம் ஆண்டு. இந்தியாவின் சொந்த விண்வெளி நிலையத்தின் பெயர்? Answer option B Bharat. எந்த மாநிலத்தில் வீடுகளுக்கு 125 யூனிட் இலவச மின்சாரம் வழங்கப்பட உள்ளது? Answer option C Bihar. சமீபத்தில் ஓய்வை அறிவித்த அதிதி சௌஹான் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கால்பந்து. சர்வதேச நெல்சன் மண்டேலா தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஜூலை 18ஆம் தேதி. சென்னை ஓபன் WTA மகளிர் 250 டென்னிஸ் போட்டி எங்கு நடைபெற உள்ளது? Answer option B Nungambakkam. இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.